ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுலேருந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ரொம்பவுமே குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. நேற்றெல்லாம் ஃபுல்லாக எனக்கு ஒன்றுமே அப்டேட்டே தெரியல. ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து சொல்கிற விஷயங்களும் ரொம்பவுமே குழப்பமாக தான் இருக்குது. ஏன்னா அடுத்து வர எபிசோட்லாம் ரொம்பவுமே குழப்பமாகவும் எமோஷனலாகவும் ஒரு மாதிரி கொண்டு போவாங்க. ஆனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஹிண்ட்டு கொடுத்துருந்தாங்க. அது எப்படிப்பட்ட ரிலாக்ஸ் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே மூவியை பற்றி நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்ல, அந்த மாதிரி விஜய் காவேரி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் சேரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்க விட மாட்டாங்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த எமோஷனல் லவ், அப்படியே சோகம், இதெல்லாம் வச்சு அப்படியே தான் ஸ்டோரியை மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து ஒன்லைன் ஸ்டோரியாக சொல்லணும்னா, இதெல்லாம் அந்த பிரச்சனைலாம் போனதுக்கப்புறம் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு எமோஷனல் ஸ்டோரிலாம் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஏற்கனவே பார்த்த ஒரு ஃபோட்டோவோட ஸ்டோரி அடுத்து நமக்கு பாக்கியாக இருக்குது. அதை தான் நாளைக்கு ஆனால் ப்ரொமோவில் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. அதாவது இவங்க வீடு காலி பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் சாரதா சொன்னாங்க. நாங்கள் இன்னும் 2 நாளில் காலி பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு. ஏன்னா விஜய் வந்து பேசி பார்த்துட்டாரு, இப்போ தாத்தா வந்து பேசி பார்த்துட்டாங்க. இனிமேல் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சாரதா சொன்னது மட்டும் இல்லாமல் 2 நாளில் வீடு காலி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி வீடு காலி பண்ணுற அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டில் தான் வந்து விஜய் வந்து இங்கேருந்து நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்து வந்து சண்டை போட போகிறாரு. அந்த நேரத்தில் தான் குமரன் கூட வந்து கொஞ்சம் தள்ளுமுள்ளு ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா நிவின்லாம் வந்து சமாதானப்படுத்துறாருல, அதனால் அப்படிலாம் ஒரு சில மூமெண்ட் வரும். அந்த நேரத்தில் தாத்தா பேசி சமாதானப்படுத்தி இவங்களை இங்கே இருக்க வச்சிருவாங்க. ஏன்னா இவங்க இங்கேருந்து வெளியில் போயிட்டாங்கன்னா அடுத்து வில்லன்களுக்கு ஸ்டோரியே இல்லாமல் போயிடும்ல. ஏன்னா மென்டல் குரூப்புக்கு வந்து காவேரியை வச்சு தான் கேம் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து அஜய், ராகினி, அன்பரசு, பசுபதி இவங்கெல்லாம் வந்து கடைசியில் டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம கலக்கல் காவேரி இங்கே இருந்து தான் ஆகணும். நம்ம அதிரடி காவேரி இங்கே இருந்து இவங்களெல்லாம் ஓட விடணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆசையும் கூட. ஆனால் நம்ம விஜய் வந்து இவ்வளோ சோகத்தில் போயிட்டார் அப்படிங்கும்போது அடுத்து இருக்க ஸ்டோரி நம்ம எப்படி வேணால் பேசலாம். ஆனால் பேசுகிறதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நம்ம மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் அவங்க டிஆர்பியை பேஸ் பண்ணி தான் வந்து ஸ்டோரியை மாற்றுவாங்க. அப்படி பார்க்கும்போது அடுத்து இருக்க ஸ்டோரியை வந்து கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு தெளிவாக ரிவ்யூ பேசினா தான் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தா அப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய மெசேஜ் நமக்கு வந்திருக்கு. நீங்களும் அந்த மாதிரி தான் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்கலாம் நாளைக்கான ப்ரொமோ என்ன கொடுக்குறாங்க, அதை வச்சு அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அது சம்மந்தமாக நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.